Hello friends, welcome to Nellai lovers.
முகம் பார்க்க நானும் முடியாமல் நானும்.
Friends, இந்த வீடியோவில் கை தவறி உப்பு கீழே கொட்டினா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக உப்பு வந்து நம்ம கையிலேருந்து கீழே கொட்டுறது வந்து சகஜமான ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த உப்பில் வந்து மகாலட்சுமி அம்மையார் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்போவுமே கவனமாக கையாளணும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த உப்பு கை தவறி கீழே சிந்திச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு என்ன பலன், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உப்பு வந்து நம்ம கையிலேருந்து கீழே கொட்டிடுச்சுன்னா உடனே ஐயோ ஏதோ அபசகனமோ அப்படின்னு நினச்சிட்டு முதல்ல பயந்து நடுங்காதீங்க. என்ன பண்ணுங்க, கொட்டிய உப்பை எல்லாம் கையில் எடுத்து தண்ணீரில் போட்டு கரைத்து விடுங்க. அப்புறம் கீழே கொட்டின உப்பை எடுத்து மீண்டும் மட்டும் கண்டிப்பாக உப்பு ஜாடியில் போட்டு அதை சமைக்க பயன்படுத்தாதீங்க. அந்த தண்ணியில் எடுத்து போட்டுட்டு அந்த உப்பெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து சிங்க்கில் ஊற்றிடுங்க. இந்த உப்பு கீழே கொட்டிடுச்சுன்னா பொதுவாக என்ன ஒரு பலன் வரும் அப்படின்னு சொன்னால் பணம் வந்து நமக்கு கொஞ்சம் விரயம் ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ பெண்களாகிய நம்ம வந்து நம்ம வீட்டில் செல்வம் செழிப்போடு நம்ம வாழணும்னா இந்த உப்பை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வந்து கையாளணும். சரி, கொட்டின உப்பை என்ன பண்ணணும்னு பார்த்துட்டோம். சரி, இதுக்கு என்ன நம்ம ஒரு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு அந்த உப்பை எடுத்து ஒரு துணியில் வந்து கட்டி நம்ம வீட்டு வாயு மூலையில் ஒரு 48 நாட்கள் அப்படியே வச்சுருங்க. அப்புறம் 48 நாள் கழித்து அந்த உப்பை எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் வச்சு அதில் அந்த உப்பை கரைச்சி உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து சிங்கில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான். நம்ம வந்து கவனமாக இருந்து செயல்பட்டோன்னா நம்ம வீட்டில் வந்து செல்வம் எப்போதும் நிறைச்சிருக்கும், வீணாக பணம் விரயம் ஆகாது. பொதுவாக கிச்சனில் வந்து பதற்றம் இல்லாமல் வேலையை பாருங்கள். உப்பு வந்து கண்டிப்பாக சிதறாது.
வா நிலாவே, உன்னைத்தானே மேகம் தேடுது. வா வெண்ணிலா, உன்னைத்தானே மேகம்.
Thanks for வாட்சிங். பாய்.